நெல்லையில் நீதிமன்றம் முன்பு வாலிபர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்றத்தில் பாதுகாப்பு பணி குறித்து எஸ்பி அல்பர்ட் ஜான் நேரடி ஆய்வு. நெல்லையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நீதிமன்றம் முன்பே ஒருவர் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் ஆயுதம் ஏந்திய காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என தமிழக டிஜிபி உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்றத்தில் இன்று ஐந்து காவலர்கள் ஆயுதம் ஏந்தி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் நீதிமன்றங்களுக்கு உள்ளே செல்பவர்களை வெடிகுண்டு நிபுணர் காவல்துறையினர் மெட்டல் டிடெக்டர் மூலம் சோதனை செய்ததற்கு பின்னரே அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்ட தலைமை நீதிமன்றத்தில் பாதுகாப்பு பணி குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜான் இன்றில் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது பாதுகாப்பு பணியில் உள்ள போலீசார் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும், யாராக இருந்தாலும் சோதனை செய்த பிறகே நீதிமன்றத்தில் அனுமதிக்க வேண்டும், மேலும் நீதிமன்றம் உள்புறம் மற்றும் வெளிப்புறங்களில் தீவிரமாக கண்காணிப்பு பணியை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.